ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொல பொலன்னு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? நிறைய ஃபங்க்ஷன்ஸில் சாப்பிடுவோம், ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது ஏதோ ஒன்று மிஸ்ஸிங் அப்படின்னு இருக்கும். எப்படி பர்ஃபெக்டான வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஜீரக சம்பா அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது நானூறு கிராம் இருக்கும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அரிசி வந்து உடையாமல் நல்லா பொல பொலன்னு வரும். இப்போது நைட்டே வந்து கொண்டக்கடலையை ஊற வைக்க முடிஞ்சதாக ஊற வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு டூ ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு கொண்டக்கடலை வெந்துடும். நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியை நம்ம ஹாட் பேக்கில் ஊற்றிட்டு அதில் நம்ம கொண்டக்கடலையை போட்டு நல்லா லாக் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு டூ ஹவர்ஸ்லேயே சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொண்டக்கடலை இல்லை பச்சை பட்டாணி இல்லை டபுள் பீன்ஸ் இந்த மாதிரி என்ன பயிர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து சோயா சங்க்ஸ் மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. அதில் மினி வெர்ஷன் இது குட்டி குட்டியாக இருக்கும். இது நல்லா மசாலா நல்லா சூப்பராக ஏறும். இதை வந்து நான் ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதையும் போட்டுட்டு மூடி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சோன்னா நல்லா ஊறிடும். இது இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம வந்து காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ரெண்டு தக்காளி, ரெண்டு கேரட், கொஞ்சம் பீன்ஸ், அப்புறம் வந்து ஒரு உருளைக்கிழங்கு, வெங்காயம், முட்டைக்கோஸ் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா சோயா சங்க்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இதை அந்த சுடுதண்ணிலேருந்து அப்படியே பச்சை தண்ணிக்கு மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு விட்டிங்கன்னா இதில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் காய வச்சுட்டு இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சோம்பு, நட்சத்திர சோம்பு, நாலு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் ஈஸியாக கோல்டன் ப்ரௌனாக ஆகும். நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆகி வரணும். இது ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வரணும். இது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம இன்னொரு சின்ன பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள், தனியான்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு லேசாக வாசனை வர மாதிரி வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடாகிற மாதிரி வறுத்துட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கன் பிரியாணி செஞ்சாலும் சரி, மட்டன் பிரியாணி செஞ்சாலும் சரி, வெஜிடபிள் பிரியாணியே செஞ்சாலும் சரி, அதோட டேஸ்ட்டுக்கு காரணம் நம்ம சேர்க்கக்கூடிய இந்த காய்கறிகள், கறிகள் தான். எப்பயுமே வந்து எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக வெஜிடபிள்ஸோ கறியோ எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கரெக்டாக வரும்.
இது
கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். அடுத்து நம்ம வறுத்தரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துச்சு. இதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி போதும். இதுவே நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒன்றே கால் டம்ளர் தண்ணி தேவைப்படும். பச்சரிசி எடுக்கிறீங்கன்னா ஒன்றே முக்கால் தண்ணியும், புழுங்கல் அரிசி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் அரிசிக்கு சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி நான் ரெண்டு டம்ளர் அரி அரிசி எடுத்திருக்கேன், ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதனால் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டாக வேணும்னா ஒரு டம்ளர் தேங்காய் பாலாக கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தேங்காய் பால் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்கறி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ இந்த மாதிரி தண்ணி நல்லா தளதளன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இது ஒரு குக்கர் மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் நேரம் கழித்து இதை ஓப்பன் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற குக்கரோட சைஸ் பொறுத்து நமக்கு வந்து விசில்ஸ் மாறும். நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள் ஒரு தடவை, உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா அதையும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் நெத்தாக இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு விசில் கூட வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவும் இல்லை, குழையவும் இல்லை, கரெக்டாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பொல பொலன்னு நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஒரே சைட் டிஷ் என்னென்னா ரைத்தா மட்டும்தான். உங்களுக்கு என்ன சைட் டிஷ்ஷோட பிரியாணி சாப்பிட பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.